அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் வந்து புடலங்காய் பொரியலையும் பீன்ஸ் பொரியலையும் நான் காமிக்கிறேங்க. முதல்ல புடலங்காய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஆயில் ஊற்றிக்கிறேன் சட்டியில். வர மிளகா ஒன்று உடச்சி போட்டுக்கிறேன். கடுகும் உளுத்த பருப்பும் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். உளுத்த பருப்புலாம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக மணமாக இருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம், வெள்ளை வெங்காயம், அரை வெங்காயம் இருக்குது, அதை வெட்டி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். கண்ணாடி பதத்துக்கு வாங்கினா போதும் வெங்காயம். புடலங்காய் வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி அதில் உள்ள சீடெல்லாம் எடுத்து கழுவி வெட்டி வச்சுருக்கிறேன். நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். சீக்கிரம் வெந்துடும் புடலங்காய். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க புடலங்காய். இது நீர் வஸ்து, அடிக்கடி நம்ம சாப்பிட்ணும். கூட்டு மாதிரியும் செய்யலாம், பருப்பு போட்டு கூட்டு மாதிரியும் செய்யலாம். நான் பொரியல் மாதிரி செஞ்சுருக்கிறேன்.
நல்லா மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இப்போ அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ கூட போட்டால் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, புடலங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது சிக்கனை வச்சு நான் வந்து பீன்ஸில் போட்டு செஞ்சுருக்கேங்க. அது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சிக்கன் பீன்ஸில் வந்து சிக்கன் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டியில் ஆயில் ஊற்றிருக்கிறேன். பல்லாரி வெங்காயம் அரை வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கண்ணாடி பத்துக்கு வெங்காயம் வந்துக்கிட்டோம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். போன்லெஸ் சிக்கனுங்க 150 கிராம் இருக்கும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பீன்ஸ் பாருங்கள், கழுவி சுத்தம் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். வெறும் பீன்ஸ் பொரியல் செய்கிறதுக்கு நீங்கள் சிக்கனோ மட்டனோ போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலா சாமான்லாம் கொஞ்சம் போட்டுக்கிட்டலாம். இப்போ மிளகுத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் அரை மேஜை கண்டி போட்டுக்கிறேன். ஜீரகத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மசாலா சாமான்லாம் சேர்த்து அரைச்சுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று உப்பு தேவையானது சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. சிக்கன் வேகணும்ல, அதனால் 5 நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்துருச்சுங்க. தண்ணிலாம் நல்லா வத்திடுச்சு. இப்போ மல்லித்தழையை கொஞ்சம் தூவிட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. சூப்பரான சிக்கனில் வச்சு நம்ம வந்து பீன்ஸ் போட்டு சூப்பரான பொரியல் ஒன்று செஞ்சுருக்குறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.